ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் சேம் fish. இந்த பாருங்கள், இதே மீன் தான் இன்றைக்கும் வாங்கியிருக்கேன். ஏன்னா இவங்களுக்குள்ள மீன் அதுதான். அதே அன்னைக்கு வாங்கின அதே துண்டு மீன், அதே பொடி மீன், அதே இறாலு. மூணு பேர் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க அந்த மீன்.
நேஹா மூணு இல்லை நாலு.
ஆமாம், நாலு நாலாவது ஒருத்தவங்க அவங்க ரொம்ப தூரத்தில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு தான் நான் என்ன பண்ண முடியும்? கிட்டக்க வந்தால் தான் சாப்பிட முடியும். அழுகுற பிள்ளைக்கு தான் பால் கிடைக்கும், தூரத்தில் உள்ள பிள்ளைக்கு கிடைக்கும். அது அங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு ஃபுட்டு கொடுங்கன்னு கேட்குது, எப்படி கொடுக்க முடியும்? அப்படின்ட்டியா? ஓய் டேய் நரிப்பையில கொஞ்சம் பேக்கில் போடா, கொஞ்சம் பேக்கில் போ. இங்கே சண்டை வளர்க்குறது யாருங்கிறத நீங்கள் கண் கூட பாருங்க. எங்கள் அம்மா வந்து என்ன செய்யும், இவனை தான் சண்டைக்காரன் அப்படின்னு சொல்லும். ஆனால் ஒரிஜினல் சண்டைக்காரன் யாருங்கிறது, சைலண்ட் கில்லர் யாருங்கிறத நீங்களே கொஞ்சம் பார்த்தா தெரியும்.
என்னென்ன மீன் வாங்கியிருக்க?
ம் என்னன்னா இது தோவப்பொடி.
என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு சொல்லு.
அப்புறம் இந்த மீன், இது பேர் என்ன, இந்த வலை மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் துண்டு மீன், அது ஒரு ஒரு ஏழு மீன் ஏழு துண்டு போட்டிருந்தாங்க.
இறால் வாங்கி
அப்புறம் இந்த மாதிரி இறாலு, இந்த இறாலு ஃபிஃப்டி ருபீஸ் இறாலு, ஃபிஃப்டி ருபீஸ் இந்த மீன், ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் துண்டு மீன், அவ்வளோதான்.
பெருசாக இருக்கு.
ஒன் வீக் ஒன் வீக்கா ஒரு டூ டேஸ்க்கு வரும். இவங்களுக்குள்ள மீன் எப்படியோ ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு வரும். சும்மா சும்மா வாங்க முடியல, மீனெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. மற்ற மீனாச்சும் கிடைக்கிது, இவங்க திங்கிற அந்த பொடி மீன் கிடைக்க மாட்டேங்குது. அந்த அம்மா கொண்டு வரக்குள்ளதான். அதனால கிடைக்கிறப்ப வாங்கி ஸ்டோர் பண்ணிடுறது இவங்களுக்காண்டி.
ஐம்பது ரூபாய்க்கு பொடி, ஐம்பது ரூபாய்க்கு
ஆமாம், எழுபது ரூபா ஆச்சு இன்னைக்கு பொடி, ஐம்பது ரூபா இல்லை. கொஞ்சம் நிறையா இருந்தாங்களா அப்படியே கவுத்து விட்டு போயிட்டாங்க. அதனால செவன்ட்டி ருபீஸ்.
எழுபது ரூபாய்க்கு, ஆ எழுபது ரூபா செவன்ட்டி ருபீஸ்க்கு பொடி, ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இறாலு
ம் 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 ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மீன்.
மீன்.
That's all.
இது வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இது வந்து இது வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமாம், அது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? ஆ ஏ அப்பா, யாருக்காச்சும் வேணா சொல்லுங்கள், சேல்ஸுக்கு எடுத்துக்கலாம், பார்சல் பண்ணிடலாம்.
Parcel பண்ணி அனுப்பணும்.
ம் ஃபுட்டோட மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான். அது சீ ஃபுட்டு ஏதோ வாங்கி போட்டால் திண்டுக்குவாங்க. கேட் ஃபுட் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் சாப்பிட்டுப்பாங்க. மற்றபடி நம்ம போடுற சாப்பாடு தோசை இட்லியெல்லாம் எடுத்துப்பாங்க. அப்புறம் வந்து பாத்ரூம்லாம் ஆட்டோமேட்டிக் வெளியே போயிடுவாங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்க மாட்டாங்க.
அவங்க வந்து
யாருக்கு வேணும்? Available for kittens.
அவங்க வந்து டென் தௌசண்ட் தெரியுதா? இங்கே உட்காந்துருக்காங்களா? இவங்க வந்து டென் தௌசண்ட்.
அடியே நீ சொல்றதெல்லாம் எல்லாரும் நிஜம் நினைச்சிட போறாங்கடி. டுபாக்குரு.
இது வந்து நிஜம் கிடையாது, சும்மா டூப்ளிகேட்டுக்காக சொல்கிறேன்.
ஓகேப்பா, அதை பாருங்க, இதை பாருங்க, சண்டை போடுறான் பாருங்க. யாரு சண்டைக்கு வராங்கிறதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள், தெரியும் நல்லா. நம்ம நைனா பையன் தான் சண்டை போடுறதே. டேய் நவருங்கடா, என்னத்தை தான் மீன் அவிச்சு போட்டாலும் இவங்களுக்கு இந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மீன் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலை. நான் மதியம் சாப்பாட்டுக்கு எப்பவும் அவிச்சு சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருவேன். இருந்தாலும் அந்த மீன் கழுவாக்கெல்லாம் அந்த ஃப்ரெஷ் மீனை தான் கேட்குறானுங்க.
ஏண்டா அப்புறம் ஃப்ரெஷ் மீனில் அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு நான் அவிச்சு போடணும் தேவையில்லாமல்? ஆ, ஃப்ரெஷ் மீன் இப்போ சாப்பிட்டா இன்ஃபெக்ஷன் ஆகுங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் என்னண்டா அதை தான் பிடிச்சி நல்லா விரும்பி சாப்பிட்றீங்க. அப்புறம் எதுக்கு எனக்கு வேஸ்ட் ஆஃப் டைமு?
பாருங்க, இவன் தான் சண்டை வளர்க்குறான், இவன் இல்லை.
சண்டைக்கார பையன். Okay, bye.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், பாப்பா சொல்கிற எல்லாத்தையும் செஞ்சுருங்க, புரியுதா?
ஓகே, Thanks for வாட்சிங்.
ஆமாம். ம்.
பை.